ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, வரக்கூடிய தைப்பூசம் எத்தகைய சிறப்பானது அப்படின்றதையும், தைப்பூசத்துக்கு இத்தனை சிறப்புகள் இருக்கா அப்படின்றத பற்றியும் தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதோடு மட்டும் இல்லாமல் பொதுவாகவே ஒரு சில கிரக மாற்றங்கள் அப்படின்றது பௌர்ணமி, அமாவாசை ஆகிய திதிகளில் நிகழும் பொழுது பல்வேறு விதமான மாற்றங்களானது ஏற்படும். அந்த வரிசையில் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களானது ஏற்பட போகுது, குறிப்பாக மீனராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தைப்பூசம் அப்படின்றது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய முருக பக்தர்களால் கொண்டாடப்படக்கூடிய முக்கியமான ஒரு வழிபாட்டு நாளுங்க. இந்த நாளில் விரதம் இருப்பதும் முருகப்பெருமான வழிபாடு செய்கிறதும் தனி சிறப்புன்னு சொல்லுவாங்க. முருகன் பெருமான் வழிபாடுகள் தவிர வேற என்னென்ன சிறப்புகள் இந்த தைப்பூசத்துக்கு இருக்குது அப்படின்றத பற்றி தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஏன்னா எல்லாருக்குமே தைப்பூசம்னா முருகனுக்குரிய நாள், முருகப்பெருமான வழிபாடு செய்கிறதுக்கு முக்கியமான ஒரு நாள் அப்படின்றத தாண்டி நிறைய காரணங்கள் தெரியாமல் போயிடுது இல்லையா? ஸோ அதை பற்றி நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். பூச நட்சத்திரத்தினுடைய சிறப்பு. தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய விழாக்களில் முக்கியமானது இந்த தைப்பூசம். 27 நட்சத்திரங்களில் 8வது நட்சத்திரமாக வரக்கூடியது பூசம் நட்சத்திரம். தை மாத பௌர்ணமியோடு இணைந்து வருங்க. ஸோ இதை தான் வந்து புண்ணியம் நிறைந்த நாள்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமானுக்கு உரிய விரத நாள் மட்டும் அப்படின்றது தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த நாளுக்கு வேற என்னென்னலாம் சிறப்புகள் இருக்குது, என்னென்ன காரியங்கள் இந்த நாளில் செஞ்சால் சிறப்பாக இருக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். தைப்பூசம் அப்படின்றது குழந்தைகளுக்கு ரொம்ப நல்ல நாள். ஸோ இந்த நாளில் குழந்தைகளுக்கு காது குத்துறது, ஏடு தொடங்குறது இதெல்லாம் வந்து செய்யலாம், சிறப்பாக இருக்கும். மேலும் அடியார்களுக்கு காவடி எடுத்தல், கற்பூர சட்டி இது மாதிரியான நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுவதற்கும் ஏற்ற நாள்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நாளில் அறுபடை வீடுகள் உள்ளிட்ட அனைத்து முருகன் கோவில்கள்லையும் எல்லா சிவன் கோவில்கள்லையுமே திருவிழாக்கள் வந்து நடக்கும். இது வந்து வழக்கம். சிவாம்சமான சூரியன் மகர ராசியில் இருக்க, சக்தி அம்சமான சந்திரன் கடகராசியிலே ஆட்சி பெற்றிருக்க, சூரிய சந்திரர்கள் பூமிக்கு இருபுறமும் நேர்கோட்டில் நிற்க தைப்பூச திருநாள் அமையும். இதுதான் வந்து தைப்பூசத்தோடைய சிறப்பு. தைப்பூச நன்னாள் பார்த்தீங்கன்னா உலக கிறிஸ்டினுடைய ஆரம்ப நாளாகவும் கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிவசக்தி ஐக்கியம் இந்த நாளில் தான் நிகழ்ந்ததாக ஐதீகம் இருக்குது. சிவனும் சக்தியும் இணைந்தாலே உலகம் சிருஷ்டிக்கப்படும், உலக இயக்கம் நிகழ்ந்தது அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. சிவசக்தி இணைந்து இந்த புண்ணிய தினத்தில் முதல்ல உருவானது நீர்னு சொல்லுவாங்க. அந்த நீரை தொடர்ந்து பின்னாடி உருவானது தான் நிலம். அதுக்கப்புறம் தான் நெருப்பு, காற்று, ஆகாயம் இதெல்லாமே வந்து உருவானது அப்படின்னு சொல்லுவாங்க.
உலக இயக்கத்திற்கு ஆதாரமாகவும் அவசியமாகவும் இருக்கக்கூடிய பஞ்ச பூதங்கள் சிருஷ்டிக்கப்பட்ட புனிதம் மிகுந்த நன்னாள் தான் இந்த தைப்பூச நாள். இது வழி வழியாக இந்துக்கள் கை கொண்டு வரக்கூடிய ஒரு நம்பிக்கையும் கூட. சிவனுக்கும் இந்த தைப்பூசம் முக்கியமானது. இயற்கையை வழிபடக்கூடிய பாரம்பரியத்தினுடைய ஒரு வெளிப்பாட்டை விளக்கக்கூடிய தினம்தான் தைப்பூசம். தேவர்களின் உடைய குருவாக கருதப்படக்கூடிய பிரகஸ்பதி பூச நட்சத்திரத்தினுடைய தேவதையாக கருதப்படுறாரு. இவர் அறிவு மற்றும் ஞானத்திற்குரிய கிரகமாகவும் போற்றப்படுறாரு. பதஞ்சலி, வியாக்கிரபாதர் ஆகிய முனிவர்கள் இருவருக்குமே சிவபிரானாகிய நடராச பெருமான் சிவதாண்டவமாடி காணும்படி செய்த நாளாக இந்த நாள் சொல்லுவாங்க. வாயு பகவானும் வருண பகவானும் அக்னி பகவானும் சிவபிரானினுடைய அதீத சக்தியை உணர்ந்த நாளாக இந்த நாள் சொல்லப்படுது. மேலும் தைப்பூசம் ஏன் முருகனுக்கு மட்டுமே உரியதாக மாறுனுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவனுக்குரிய சிறப்புமிக்க நாட்களில் ஒன்றா இருக்கக்கூடியது தைப்பூச நாள். முருகப்பெருமானுக்கே உரிய விசேஷ நாளாகவும் இருக்குது. சிவசக்தி ஐக்கியமான முருகப்பெருமான் அன்னையிடம் வேல் வாங்கிய திருநாளும் இந்த நாள் தான். சிவனுடைய அருளால் தோன்றிய முருகன் அன்னையினுடைய சக்தியையும் பெற்று சிவசக்தியினுடைய பேரருள் மிக்கவராக தைப்பூச நாளில் திகழ்றதுனால தான் முருகன் ஆலயங்கள், அபிஷேகங்கள், திருவிழாக்கள் இதெல்லாம் நிகழ்த்துறாங்க. முருகனை வேண்டி பலரும் இந்த நாளில் விரதம் இருக்கிறது உண்டு. தைப்பூச அன்னைக்கு புண்ணிய நதிகளில் நீராடுவது ரொம்ப சிறப்பு. முடியாதவங்க புண்ணிய நதிகளை நினைத்து போற்றி வழிபட்டு நீங்கள் நீராடிக்கலாம். தைப்பூச திருநாளில் தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படின்றதுனால தான் ஏடு தொடக்கம், புதிர் எடுத்தல், பெண் குழந்தைக்கு காது குத்துறது, மூக்கு குத்துறது, திருமண பேச்சுக்கள் ஆரம்பிக்கிறது, ஒப்பந்தங்கள் செய்யறது, இது மாதிரியான நல்ல செயல்களை எல்லாம் இதை நல்லா செய்வாங்க. தைப்பூச திருநாளிலே தொடங்கக்கூடிய செயல்கள் தொய்வின்றி இனிதே நிலைக்கும் அப்படின்றது தான் காலங்காலமாக கடைபிடிக்கக்கூடிய நம்பிக்கை. ஸோ அதனால் தைப்பூசத்தில் நீங்கள் எதுவும் முக்கியமான விஷயங்கள் செய்யணுன்னா ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். கண்டிப்பாக மறக்காம எல்லாம் ட்ரை பண்ணுங்கள். இந்த நாளில் விரதம் இருக்கக்கூடியவங்க முருகனை மனசார பிரார்த்தனை செய்துட்டு விரதம் இருங்க. தைப்பூசம் அன்னைக்கு உலகம் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் எல்லாருமே முருகனுடைய அருள் பெறணும் அப்படின்றதுக்காக விரதம் இருப்பாங்க. ஸோ பாத யாத்திரை போகிறது, காவடி எடுக்கிறது, இது எல்லாமே அன்னைக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் அதில் ஒருவராக இருக்கீங்க அப்படின்னா முருகனை மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை செய்ய ஆரம்பிச்சுக்கோங்க. ரொம்ப நல்ல மாற்றம் கிடைக்கும். முருகப்பெருமானுடைய பக்தர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை கமெண்ட் பண்ணுங்கள். 2026ஆம் ஆண்டினுடைய இரண்டாவது மாதமான பிப்ரவரி மாதம் தொடங்க இருக்குங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா மீனராசி நேயர்களுக்கு ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்க போகுது. பொதுவாக ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சியாவது வழக்கம். ஸோ பார்க்கும் பொழுது இந்த கிரகங்களுடைய மாற்றம் தான் 12 ராசிகளுக்குமே தாக்கத்தை கொடுக்குது. பிப்ரவரி மாதம் மீனராசிக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் கிடைக்கும்னே சொல்லலாங்க. அதாவது மீனராசிக்காரர்களுக்கு ராசியிலே சனி பகவான் இருக்காரு. உங்களுக்கு ஜென்ம சனியானது நடந்துட்டுருக்குங்க. ஸோ எதை தொட்டாலுமே தடங்கள், தோல்வி இதெல்லாம் ஏற்பட்டுட்டு தான் இருந்திருக்கும். ராசியில் சனி பகவான் இருக்கிறார் அப்படின்றதுனால உங்களுடைய எண்ணம், புத்தி இது எல்லாத்தையுமே மந்தப்படுத்துவார்.
நிறைய எண்ணங்கள் தோணும் தான், ஆனால் அதெல்லாம் எதுவுமே வந்து உங்களால் செயல்படுத்த முடியாது. உங்களுக்கு நினைக்கக்கூடிய விஷயத்தை எதையும் செய்யவே முடியாது. அதெல்லாம் எதுவுமே கொஞ்சம் கூட நகரவே நகராது. அப்படியே இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் தான் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கும். ஆனால் இது எல்லாமே எப்போ உங்களுக்கு சரியாக போகும் அப்படின்னா பிப்ரவரி மாதத்துலேருந்து சரியாக போக ஆரம்பிச்சிடும். ஏன்னா இதில் தான் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். 11ஆம் இடத்துல செவ்வாயும் சூரியனும் இருக்கிறாங்க. இதனால் 21ஆம் தேதி வரைக்குமே இந்த கிரகநிலைகள் இருக்கிறதுனால எந்த காரியத்தை ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலுமே அதை எல்லாத்தையும் இந்த காலகட்டத்துக்குள்ளேயே வந்து முடிச்சுக்கோங்க. 2, 9க்குரிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறாரு. ஸோ பிரம்மாண்டமான யோகங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே 9 கூடிய பாக்கியாதிபதி உச்சம் பெறும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். அரசாங்கமோ அரசு சம்மந்தப்பட்ட உதவிகளோ உங்களுக்கு எது வேணுமோ அது எல்லாமே வந்து இப்போ கிடைக்கும். அதே போல் வீட்டினுடைய வரவேற்பறையில் முருகனுடைய படத்தை வச்சு நீங்கள் தினந்தோறும் வழிபாடு செய்யுங்க. இதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மீனராசிக்காரங்களுக்கு முருகன் வழிபாடு மிகப்பெரிய அளவில் மாற்றம் கொடுக்கும். செவ்வாய் உச்சம் பெறாரு, கூடவே பார்த்தீங்கன்னா 6 கூடிய சூரியனும் உச்சம் பெறுகிறாரு. இப்படி இருக்கும் பொழுது நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது பிப்ரவரி 14ஆம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வந்து ராஜயோகத்தை தரப்போகிறாரு. அதனால் நீங்கள் செய்கிற எல்லா செலவையும் சுப செலவெல்லாம் வந்து மாற்றி தரப்போகிறாரு. இது வரைக்கும் உங்களுக்கு விரைய செலவுகள் தான் நடந்துகிட்டு இருக்குது. எதுவுமே வந்து நல்ல செலவாக இருந்திருக்கவே இருந்திருக்காது. ஸோ பிப்ரவரி 14க்கு அப்புறமா உங்களுக்கு செலவு சுப செலவாக இருக்கும். இதய மருத்துவர்களாக இருக்கீங்க அப்படின்னா அதில் வந்து ஏதாவது ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். நல்ல விருதுகள் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில மீனராசிக்காரங்க முயற்சி பண்ணிங்கன்னா அரசியலில் சீட்டு கிடைக்குங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்குதோ அதை பொறுத்து. 4, 7 கூடிய புதன் பகவான் பாதகாதிபதியாக இருக்கக்கூடியவர் 12ஆம் இடத்துக்கு வர்றாரு. அதனால் மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா பெரும் புகழ் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ அதோடு பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் இதெல்லாம் வந்து இந்த டைமில் உங்களுக்கு வர மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய இருக்குது. ஸோ பழைய விஷயங்களை பற்றி எதையும் இப்போதைக்கு பேசாமல் இருங்க, அதுதான் நல்லது. தேவையில்லாத விஷயங்களிலும் அதே மாதிரி நீங்கள் ஈடுபடக்கூடாது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சட்டத்துக்கு புறம்பான விஷயங்கள் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து நீங்கள் ஈடுபடாதீங்க. அப்படி ஒருவேளை ஈடுபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்குரிய பாதிப்புகளையும் நீங்கள் சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். அதிகமாக உங்களுடைய திட்டங்களை நீங்கள் இரவு நேரங்களில் தான் வந்து திட்டமிடுவீங்க. ஸோ அதை நீங்கள் முதல்ல மாற்றிக்கோங்க. உங்களை பற்றின நிறைய கிசுகிசுக்கள், நிறைய வதந்திகள் இதெல்லாம் அதிகமாக இப்போ வெளிவரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து இருந்துக்கணும். உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்கள் போகிறது தான் நல்லது. செவ்வாய் பகவான் பிப்ரவரி 21ஆம் தேதிக்கு அப்புறம் தான் 12ஆம் இடத்துக்கு வராரு. ஸோ அப்போது உங்களுக்கு எப்படி இருக்குன்னா நிறைய கோபம் வரும். வீட்டு ஓனர்கிட்ட தேவையில்லாமல் சண்டை போடுறது, வேலை செய்யக்கூடிய இடத்துல சண்டை போடுறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு சண்டைகளை நீங்கள் வந்து போட்டுகிட்டே தான் இருப்பீங்க. ஏன்னா 12ஆம் இடத்துல நிறைய கிரகங்கள் வந்து மறையிறாங்க.
ஸோ நிறைய கிரகங்கள் மறையிறப்போ நிறைய கஷ்டங்களும் வந்து உங்களுக்கு ஏற்படும். இருந்தாலுமே கூட அனுபவித்து தான் ஆகணும் அப்படின்ற சூழ்நிலைகளும் விதியும் யாருக்கு இருக்கோ அதை யாராலையும் வந்து தவிர்க்க முடியாது. கிரகநிலைகளுக்கு ஏற்ப நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் இப்படியெல்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சிக்க முடியுது. அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க, எச்சரிக்கையாக இருக்க முடியும். பெருசாக நம்மளால் அதை எதுவும் பண்ண முடியாது. ஆனால் இது மாதிரி எதிர்காலத்தில் அடுத்தடுத்து நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கும்போது நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கலாம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பம் வரும், தேவையில்லாத பிரச்சனை இருக்கும். ஸோ இருந்தாலுமே கூட உங்களுக்கு சுக்கிரனும் சூரியனும் வந்து ஓரளவுக்கு கை கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஓரளவு, அதாவது நீங்கள் இருக்கக்கூடிய நிலையை பொறுத்து, நீங்கள் செய்யக்கூடிய வேலையை பொறுத்து உங்களுக்கு புகழ் வந்து கிடைக்கும். மற்றபடி எல்லா விஷயங்களிலுமே உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் குழப்பம், தடை, தூக்கம் இல்லாமல் போகிறது எல்லாமே உங்களுக்கு ஏற்பட தான் செய்யும். பெரும்பாலும் நல்ல விஷயங்கள் எதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி அப்படின்றதுனால எதையும் எதிர்பார்க்க வேண்டாம், எதிர்பார்ப்புகளை வளர்த்துக்காதீங்க. பிப்ரவரி 21ஆம் தேதிக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்களை எல்லாம் செய்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அடுத்தடுத்து நிகழக்கூடிய மாற்றங்களை நீங்கள் எதிர்கொள்ளவும் தயாராக இருந்துக்கோங்க. இந்த பதிவில் நிறைய தகவல்களை மீனராசினியர்களாகிய நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.